Hello friends, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆல் டைம் ஃபேவரட் ரெசிபி. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் ஆனியன், வெங்காயம். இதை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும், ஃபைன்லி சாப்டு. நான் இன்றைக்கு மீடியம் சைஸில் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்த இன்க்ரீடியன்ட் தக்காளி, டொமேட்டோ. இதுக்கு வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தக்காளி நான் மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே பச்சை மிளகா மீடியம் சைஸில் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. இது கூட கேப்சிகம், கொடமிளகா போட்டாலும் நல்லாயிருக்கும், அது ஆனால் ஆப்ஷனல் தான். நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 to 15 seconds நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள், டர்மரிக் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது ரெட் சில்லி பவுடர், மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அது கூடவே மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் அதோட பச்சை வாசனை போய் அந்த கலரே சேஞ்ச் ஆகி அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த டைமில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 வெங்காயத்துக்கு 5 முட்டை கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டையை நல்லா கொத்தி எடுத்துக்கலாம். இதை நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குற மாதிரி வதக்கி எடுக்கக்கூடாது. முட்டையை நல்லா கொத்தி எடுக்கும்போது தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரியாக நமக்கு கிடைக்கும்.
ஓரளவு முட்டை வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் அதே தாங்க, கரம் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். இந்த ரெசிபியோட ப்ரிப்பரேஷன் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் கூட இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா கூட ரொம்ப கம்மியானது தான். அப்படி இருந்தாலும் நம்ம இது செய்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு பொறுமை தேவை. ஏன்னா ஒரு 10-15 நிமிஷமாவது கைவிடாமல் நம்ம முட்டையை கொத்தி விடும்போது தான் நமக்கு அந்த டெக்ஸ்சர் ப்ராப்பராக கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இதை மாதிரி கொத்து முட்டை பண்ணும்போது இரும்பு பாத்திரம் கேஸ்ட் அயனில் ப்ரிப்பேர் பண்ணோன்னா அதோட ருசி கண்டிப்பாக தனியாக நல்லாவே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஹோட்டல்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இரும்பு சட்டி, இரும்பு கடாய், இரும்பு டவா, இதை மாதிரியான இரும்பு பாத்திரத்தில் தான் அவங்க மோஸ்ட்லி குக்கிங் ப்ரிப்பரேஷன் இருக்கும். அதனால் கூட ஹோட்டல் ஃபுட்டு வந்து டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி இரும்பு பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த முட்டையுமே மற்ற பாத்திரத்தில் செய்கிறத விட ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரியாக கிடைக்கும் நமக்கு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி அதை கொத்த ஆரம்பித்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கைவிடாமல் இப்படி கொத்துனதுனால உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், ஒன்றோட ஒன்று முட்டை ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் பவுடர், இதுவுமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம இந்த குக்கிங் ப்ரிப்பரேஷனோட எண்டுக்கு வந்தாச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணி அதையும் ஒரு 5 செகண்ட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கார்னிஷ்க்கு ஒரு 2-3 கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இந்த டிஷ் சப்பாத்தி, பழைய சாதத்துக்கு பெஸ்ட் காம்பினேஷன். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ரெசிபி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். See you in the next video.